தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மக்களோட நலன் கருதி தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள் மற்றும் சில அறிவிப்புகளை வெளியிடுறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விளாத்திக்குளம் வட்டம் வேம்பாரில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் வேம்பார் பனைப்பொருட்கள் குறுங்குழுமம் அமைக்கப்படும். கோவில்பட்டி பகுதியில பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவில்பட்டி கடலமிட்டாய் குறுங்குழுமம் அமைக்கப்படும். இந்த குழுமத்துக்கான பொது வசதி மையத்தில் மூலப்பொருட்களை தரம் பிரிக்கும் வசதி, தானியாங்கி பேக்கிங் கூடங்கள் மற்றும் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கான கண்காட்சி கூடம் ஆகியவை அமைக்கப்படும். தூத்துக்குடியில ஐந்து ஏக்கர் நிலப்பரப்புல ஐம்பதாயிரம் சதுரடியில வர்த்தக வசதிகள் மையம் சுமார் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில கட்டப்படும். இதெல்லாம் தூத்துக்குடி மாவட்டத்துக்குன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அம்பாசமுத்திரத்துக்கு புதிய மருத்துவமனை கட்டடம், வள்ளியூர்ல மாவட்ட தலைமை மருத்துவமனை ஆகியவை அமைக்கப்படும். திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு இணைந்த கண்டியப்பேரி அரசு மருத்துவமனைகள் அந்த பணிகள் நிறைவடையக்கூடிய நிலையில் உள்ளது. அதுவும் விரைவில் திறக்கப்பட இருக்கு.